அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். வைத்தீஸ்வரன் கோயில் மயிலாடுதுறைக்கு அருகில் திருக்காட்டூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இது சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலாக கருதப்படுகிறது. இது ஒரு செவ்வாய் ஸ்தலமாக கருதப்படுகிறது. இங்கு தீரும் பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் ரீதியான மற்றும் தோல் ரீதியான நோய்கள் இந்த கோவிலுக்கு வந்து சென்றால் தீரும் என்கிறார்கள் இங்கு உள்ளவர்கள். செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு இங்கு வந்து பூஜை செய்தால் திருமண தடை நீங்கும் என்பது ஐதீகம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தையல் நாயகியை பூஜை செய்தால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்கிறார்கள் இங்கு உள்ளவர்கள். மேலும் தோலில் பரு வருதல், இந்த பருக்கள் கொட்டுவதற்கு கார்த்திகை மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகள் செய்து வந்தால் தோலில் மீது அமைந்துள்ள அந்த பருக்கள் கொட்டிவிடும் என்பதும் ஐதீகம். இது எங்கு அமைந்துள்ளது என்று பார்க்கையில் சென்னையிலிருந்து சுமார் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் மயிலாடுதுறைக்கு அருகே திருக்காட்டூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. ஒருவேளை நீங்கள் வந்து ட்ரெயினில் போகக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா சென்னையிலேருந்து மயிலாடுதுறைக்கு போகும்பொழுது மயிலாடுதுறைக்கு சரியாக முன்னாடி ஒரு ஸ்டாப்பிங் தள்ளி இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் அந்த சைடு இருந்து வரீங்க அப்படிங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து வந்துட்டு கூட ஒரு பதினாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். மயிலாடுதுறையிலேருந்து சரியாக பதினாலு கிலோமீட்டரில் ஒரு இருபது நிமிடம் தூரத்தில் பஸ்லேயே என்ன பண்ணிடலாம் அப்படின்னா வந்துடலாம். உங்களை கோயிலோட வாசல்லே உங்களை வாசப்படியிலே பார்த்தீங்கன்னா இறக்கி விடுவாங்க. நீங்கள் சிதம்பரம், கடலூர் இந்த மாதிரி ஊர்லேருந்து வரீங்க அப்படின்னு சொன்னோம்னா சீர்காழியை தாண்டினதும் கரெக்டாக ஒரு ஸ்டாப்பிங் தள்ளி இந்த இடம் வைத்தீஸ்வரன் கோயில்னே கோயில் ஸ்டாப்பிங் இருக்கும். ட்ரெயின்லேருந்து இறங்குனீங்கன்னா சுமாராக ஒரு அரை கிலோமீட்டர், ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். இதுவே பஸ்ஸில் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கோயிலுடைய வாசல்லே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விடுவாங்க. இந்த கோயிலுடைய சிறப்புகள் அப்படின்ட்டு பார்க்கும்பொழுது வைத்தியநாத சுவாமி சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார் இங்கு. பிற கோயில்களில் சிவன் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் சிவன் மேற்கு நோக்கி காட்சியளிக்கின்றார். இதான் ஒரு சிறப்பு. ஐந்து கோபுரங்கள் ஒரே நேர்கோட்டில் கட்டப்பட்டுள்ளது இந்த கோயிலின் மற்றொரு சிறப்பு. மக்களுக்கு ஏற்படும் நோயை போக்க இங்கு வந்த சித்தர் தன்வந்திரி. இந்த தன்வந்திரி யாருன்னு பார்த்தோமே ஆனால் இவர் குப்தர்கள் ஆட்சி காலத்தில் அரசவையில் மருத்துவராக பணியாற்றியவர். இவர் இங்கு வந்து வைத்தியம் பார்த்ததாகவும் மக்களுக்கு சில நோய்கள் தீராத காரணத்தினால் இவருடைய வைத்தியத்தில் சில நோய்கள், குறிப்பாக தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீராத காரணத்தினால் சிவன் வைத்தியராகவும் அம்பிகை மருத்துவச்சி, அதாவது தையல் நாயகியாகவும் பூலோகம் வந்து அருள்பாலித்த இடமாக இந்த கோயில் கருதப்படுகின்றது. இதனால தான் தீராத நோய்கள் சிலருக்கு இருந்துச்சு, மனம் அழுத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள், உடலில் தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த கோயிலுக்கு வந்து பூஜைகள் மேற்கொண்டால் அந்த நோய்கள் கூடிய சீக்கிரம் விரைவில் அவை காணாமல் போகும் என்பதும் ஒரு ஐதீகம். குழந்தை இல்லாதவர்கள் தையல் நாயகியை பூஜை செய்து வந்தால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பதும் ஐதீகம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் திருமண தடை நீங்க தொடர்ச்சியாக பூஜை செய்து வந்தால் திருமண பாக்கியம் கிட்டும் என்பதும் இந்த கோயிலின் சிறப்பு. நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். உங்களுக்கு தீராத பிரச்சனை இருந்தாலும் தீரும். சரிங்களா? நன்றி தோழர்களே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.